அன்பத்தை தேடிய போறா, அன்பத்தை தேடி போறா, ராக்கரித்த அனுமானம், ஆக்கரித்த அனுமானம், கொக்கரித்த சாமானம். காலு கட்டு நான் அவள் துமைய விட்ட குதிரையும் காணாமல் போச்சுதைய கடவுளே. ஒரு காலடியும் தெரியலையே கடவுளே. வீரபட்சம் வீரபட்சம் எள்ளி விட்ட பேரும் பெற்ற குதிரையை யாரும் பிடிக்கலாமா கடவுளே? பிடித்தா தாறுமாறா கிழிச்சிடுமே கடவுளே. நாங்க விட்ட குதிரை தானே ஓட்டிக்கிட்டு போகாத முட்டா பாயலுமாடா கடவுளே. இப்ப கெட்ட பெயர் வாங்க போறேன் கடவுள. அப்பா சாமி கடவுள்ல.
செட்டியார் இருப்பாரு கடை உள்ளார.
எங்க அதெல்லாம் ராத்திரில இருக்க மாட்டாரு, உள்ளார பேனு போட்டுக்கிட்டு தூங்குவாரு.
இல்ல நீ சொல்றது கடை உள்ளதான்னு சொல்ற.
இந்த நேரத்துல எங்க செட்டியார் கடையில இருக்காரு? கடவுளேன்னு வேண்டுறாங்க. மூணு திசையும் தேடி விட்டேன், மூணு திசையும் தேடி விட்டேன்.
அப்பா கடவுளேன்னு வேண்டுவா. கடை உள்ள கடை உள்ளன்னு அப்புறம் என்ன?
நானே சென்னை போட்டுக்கிட்டு கிடக்குறேன்.
வேசனப்படுறேன் கைதா வேசனப்படுற.
ஏன்
ஏன்டா வேசனப்படுற?
மூணு திசையும் தேடி விட்டேன். தெற்க ஒரு கால் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாக்கி மூணு கால் எங்க போயிருக்கும்?
அது சுட்டு கூல மோட்டார் கடையில் விளையாண்டுல வச்சிருந்தா அதுவும் பூனை தொட்டு தான். அந்த ஐயாரும் பொறிக்கிட்டு
இதே இங்கிருந்து வெளியேந்தூர்ல கொண்டு வச்சிருக்கடா கோலமுட்டா கடையில.
தொங்குச்சு ஒரு நாள் பார்த்தேன்.
அப்படியா? சரி சரி.
ஆ என் குதிரையை கூப்பிட்டா ஓடியாந்துருமே.
ஆ ஆ கூப்பிடு.
என் குதிரை பாசம் எனக்கு தெரியுமே. பா போ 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 போ
அட கோழி மேய்ச்ச கைதா கோழிடா இது.
அப்பா பா குவே குவே பா.
அசல் வெள்ளாடு மேய்ச்சிருப்ப பேசிக்கிட்டு இருக்கப்ப.
அப்ப கோட்ஸ் கோட்ஸ்
டேய் பண்ணி குட்டி கைதா.
பண்ணி குட்டியா அந்த. இப்ப நீ ஏன் ஓங்குற?
நீ அவன் உன்ன நான் தான் சும்மா உன்ன.
நான் சும்மா ஓடுனேன். நான் ஊன்னு சொல்லுவேன்,
ஆ நான் ஒன்று சொல்லுவேன்.
நானும்
நான் ஊம்புவேன், நீ ஊம்புறது.
அப்போ கும்ப என்ன மசிருக்கு நான் உங்க
நான் தென் தேசம் இங்க படுறா, அடி படுறா, வெட்டி வெட்டிக்கிட்டு போத்துறா, சித்தரும்படி படுறா.
ஆ வர்றா ஆமாண்டா. ஏ குதிரை அடி போதுரா வெட்டி வெட்டி.
நான் தென் தேசைக்கு போறேன், வர முடிஞ்சா நீ வந்து சேரு, இல்லைன்னா கார்ல வா.
ஆ ஆ சரி. என்ன
அப்படி தெற்கு திசையை நோக்கி அனுமனை தேடிய போவேனே.
அப்படி தண்ணீரை நோக்கி அனுமனை தேடி போறானே. ஓரா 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 ஓரா.
காலையா போதுறப்பா.
அப்பா சரியான வேகம்டாப்பா.
நீ எப்படா வந்த?
ஓ பின்னால ஓடியது ஓடியது பார்க்குற முடியலடா.
சைக்கிள் வேகம் போயிருப்பனா?
அடா அதெல்லாம் வாங்கிட்டா என்ன பண்ணும்? சைடு வாங்காது.
மோட்டர் சைக்கிள் பொழவு சேருவ காலி
அதெல்லாம் வாங்கிட்டா என்ன பண்ணும்? அதை விட வேகம்டா. சரி அதெல்லாம் வாங்கிட்டா சைடு வாங்க முடியாது.
கெளிக்கா விட்டுரு.
அதெல்லாம் வாங்கிட்டே வராது, கிட்டே வராது.
என் வேகத்தை நீனே சொல்ல.
சரியான வேகம்டா.
ஆ பறந்துருப்பேன்.
ஆ ஏ உன் வேகத்தை பற்றி ஆளா வர்ணிக்க முடியாத ஆளா.
சொல்லு.
புதுசாக ரோ தார் போ இது ரோடு போட்டு ஜல்லி ஒன்றரை ஜல்லி போட்டு அமுக்குது இல்லை ரோலர் ரோலர் மூணு நாளைக்கு முக்கால் மைல் கூட போகாது.
ஆ ஆ ஆ ஆமா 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 ஆ அந்த வேகமும்
கட்டுக்கு முட்டு கட்டுக்கு அந்த வேகமும் உன் வேகமும் ஒரு வேகம் ஆளாம்.
ஆமா ஆமா. ஏய் ரோலர் வேகமா போமோ அதுக்கு நான் ஆமா ஆமாங்கிறேன். இல்லை இங்க பாடுறான் நம்ம குதிரை ஏன்டா வந்து நக்குதுங்க?
சரியான வேகம்டா. இல்ல நம்ம மகாராஜா நிக்குதுடா.
நம்ம ராமபுரானுக்கு இது எது பதிமோ?
ஆமா ஆமா.
இங்க பாடுறா கொண்டா பண்ணி
இல்ல கொண்டை செய்து அதெல்லாம் போட்டாச்சு.
ராமம் பண்ணி இல்லை கண்ணம் பண்ணி இங்க பாரு மூக்கம் பண்ணி பவுத்தம் பண்ணி தொப்பளம் பண்ணி இங்க பாரு குஞ்சு பண்ணி
ஏன் கண்ணம் செய்து மூக்கு செய்து வவுத்து வவுறு செய்து தொப்புள் செய்து குஞ்சு செய்து.
ஏதோ குத்தம் செஞ்சிருக்குமோ சாமி அப்பா கடவுள்ல.
ஆமா கும்பிட்டு பிடிச்சிட்டு வந்துடும். ஆ செட்டியார் இருப்பாரு.
எத்தனை குத்தனை பண்ணிய போட்டிருந்தாலும்
ஏ எத்தனை குத்தம் செஞ்சிருந்தாலும் கொண்டு பொறுத்துக்கணும்.
கொண்டாந்து வறுத்துக்கணும். வீட்டுக்கு போகிறதும் உன் பொண்டாட்டி நானும் நல்லபடியாக இருக்கணும்.
வீட்டுக்கு போறதும் சரி சரி அப்படிதான் வச்சுக்கண்டா, அப்படிதான் வச்சுக்கடா.
சரி போ.
இல்லை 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 சாமி இப்போ கால் நட்டுற கண்ணை கெடுத்து உண்டா கைதான்.
அது ஏன்டா கண்ணை கெடுக்கிற சாமி ஊருக்குள்ளாரியா வைப்பாங்க.
அப்புறம் எங்க வைப்பாங்க?
ஓடக்கரையாக போய் கொய்யேர் சாயின்னு கைத்து முட்டும் எல்லாம் பறித்து வச்சுருப்பாங்க பெரியாயி கோயிலில்.
ஆமா.
கொண்டு சனம் பொட்டாசி மாதம் களவட்ட போனால் என் சாமி பார்க்கும்.
ஆஹா எப்படி? ஆஹா
அதுதான் நிற ஊரெல்லாம் குறை ஊராக்கி விடுற சாமி.
ஆ சரி கும்பிட்டியா?
இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
குதிரையை பிடிச்சிட்டு வாடா.
பா இலே டப்புன்னு என்ன
இல்லை முன்னேரத்துல வானம் விட்டாங்கல்ல, அது மரத்தில் போய் தொத்திக்கிட்டு ஒரு வானம், அதான் டப்புன்னு வெடிக்குது.
அந்த சத்தமா பா ஏ இப்போ டப்புன்னுது
இல்லை மானம் அங்கே ஒரு வழியா காஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, மானம் இடி இடிக்குது கட்டாமட்டா கட்டாமட்டான்னு.
அந்த சத்தம் பா.
ஆமா. ஏடா என்ன அடிக்கிற வந்து அது இது என்னது அது?
பவுத்துல கையை வைக்கிறடா, பவுத்துல நீ கையை வைக்கிறேன்னு குறுக்க ஃபேன் போட்டுக்கிறவா. பா ஏடா இவன் மனுஷேண்டா மனுஷேண்டா.
அவனை ஊம்பேண்டா, அவனை ஊம்பேண்டா. ஏடா என்ன அடிக்கிறா? ஏ
நானே மனுஷன்னு தெரியாத இவனுக்கு கும்பிட்டு அவனை ஊம்பண்டாங்கிறான். இப்போ ஏன்டா எங்கள் குதிரை கட்டி போட்டு வச்சிருக்க?
நான் குருவாய வாழீர் வாழ வேந்த கடலை பிடிச்சி கட்டி வச்சிருக்க.
மேயும் போது பாத்தியா
பார்த்ததால தான் பிடிச்சி கட்டியிருக்க.
நான் சரியா பேசுறேன்னா?
ஆ,
ஆ, நான் சரியா தான் பேசுறேன்.
மேயும் போது பார்த்தல்ல?
பார்க்கலாம் எப்படி பிடிச்சி கட்டுவேன்?
சரி, மேயும் போதே பார்த்துருந்தா மேயாத ஓட்டுட்டு இருக்கல, அது ஓ மேல தப்பு இருக்கு. நான் சரியா பேசுறேன்னா?
நான் சரியா பேசுறேன்.
நீ அவுத்து விட்டு கல்யாணம் படுத்து ஓன் தப்பு.
அச்சரமா இருக்கு.
சரி, வாய் இல்லாத சீவன் தானே, மேய்ஞ்சி போச்சா?
ஆமா, மேய்ச்சி பிடிச்சாவா அடி தள்ளு மஞ்சள் கொஞ்சம் வெட்டி அடி சாப்பிட்டுச்சியா?
சரி சரி சரி, மேய்ஞ்சிது மேய்ஞ்சி போச்சே, உன் மேல தப்பு இருக்கு, குதிரை விட்டு.
பஞ்சாயத்து பேசலாம், பேசிட்டு பேசிட்டு.
ஏன் மேல தப்பு இருக்கா? அவுட்டோட ஓன் தப்பா ஏன் தப்பா?
குதிரை கொல்லைக்கு வராத ஓட்டுட்டு இருக்கணும்டா நீனு.
வராத பாத்துருக்கிறது ஓன் பொறுப்பு இல்லையா?
என்ன மிரட்டி மிரட்டி பேசுறான்? இப்ப என்னடா சொல்ற?
ஆமா ஆமா,
சாப்பிட சாப்பாடு சண்டை ஒரு மூட்டை போயா
சண்டை செய்ய மட்டும் போனான்.
என்ன பார்த்து இவன் சாண்டை குடிக்க சாண்டை குடிக்க என்னால எடுக்க போற?
இந்தா இந்தா
எதுக்கு
பச்சை மிளகா எடுத்துக்கிட்டே போ.
சாண்டை குடிக்க பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கிட்டு போ.
ஏலே சொம்பு எடுத்துக்கிட்டு வந்து குடிங்கிற?
குடிச்சு குடிடா சாண்டா.
அதுவும் போறதா வர மாதிரி இருந்தா அதையும் பிடிச்சி குடிப்பேன் தெரியுமா?
அது போன வராது இல்ல.
இல்லாட்டினா டீ பச்சி ஒரு பிடிச்சி குடிச்சு விடுவான்.
ஆஹா,
என்ன சொல்ற நீனு?
சௌரிய சாமான் சட்டத்தை மூட்டு போ.
ஏலே சண்டை செய்யவே வாடா சேரு பயலே, சண்டை செய்யவே வாடா, ஏலே சண்டை செய்ய வாடா தம்பாடி பெற்றப்பாளா, திரண்ட சேனையோடு செருவனால் ஆகாது போடா. நாங்களும் எழுபது வல்ல சேனை, பதினெட்டு படைத்தலைவர்,
சரிதான்,
ஆ
இன்னும் ரெண்டு வல்லம் போட்டா ஒரு பொதிக்கு சமம்.
சரி ஆகட்டும்.
ஆ
எங்ககிட்ட சண்டை செய்ய சம்பம் செய்யாது, மரியாதையை குதிரை விடு
குதிரைய
விடுறாங்கிற
இரண்டு
ஐயா இரண்டு பூஜை மக்காரிவே ஆடடா மன்னா இரண்டு பூஜை மக்காரிவே இரண்டு பூஜை மாறிவேன் ஏழு ஏழு சொன்னாலும் இரண்டு சரி ஆகாது போ. ரெண்டு புதத்தி அப்படியே அறுத்து அறுத்து போடு சொல்லு போய்.
சம்பளம்.
என்ன ஊம்பலான்னு
ம் அடுத்தவன் சொல்லிட்டு கும்பிட்றோன்னு
ஓ
இல்ல இல்ல, நீ சா- நீ என் பேரை சொல்லி கூப்பிட வேண்டியதானே?
ஏன் நான் ஒரு புத்தகம் அடிக்கிறது இல்லையா?
நானும் இருப்பேன் பதினெட்டு படைத்தலைவர்.
நீங்க தான் அடிக்கிறதா?
ஆமா,
இவனே என்ன சொன்னாப்ப ரெண்டு பட்ஜெட்டையும்
ஏன் ஆளை
ரெண்டு பட்சத்தையும் அறுத்து போட்டுருவாங்கறான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
நான் சண்டைக்கு போறேன், என்ன பிடிக்கிறியா?
ஆ.
ஏல நாலு வீதமும் மதிவே நாலு வீதமும் மதிவே
ஏய்,
நாலு வீதம் மதிவே நறுக்கு உழுத்தறிவோம். வேகமலை வெடிக்க விவரம் சொல்லி போடா. ஏ என்ன பிடிக்காத விட்றா. ஏன்னா என்ன மறிக்காதடா, அவனை பேசுகிறேன். ஏன்னா விட்றா. ஏய் முன்னே விட்டுட்டியா?
ஏடா இந்த குதி குதிச்சா எவன் பிடிப்பான்? சண்டைக்கு போறவனை போய் மறிச்சுக்கிட்டு இருந்தோம்னா எவன் பிடிப்பான்?
எப்பா நீ
நான் மறிக்க மறிக்க தான் நீ குதிக்கிற.
நீ கொலையில கொண்டு விட்டுவிடப்பா சாமி.
ஆ,
நேரம் அவன் தலையை தள்ளி இருப்பான் தெரியுமா? நீ பிடிக்கலன்னா.
நான் பிடிக்கிறேன்னா
நானும் பெரிய பருவதமான மலை, இவனா கத்திரிக்காயில காலுந்தலை முளைச்ச மாதிரி கச்சா கச்சன்னா உளி.
மலை ஊழி.
இந்த மலையை மோத முடியாதுன்னு போய் சொல்லிவா.
ஹாய் தம்பி, எங்க படைத்தலைவரோ பெரிய பர்வதமான மலை, நீ ஒரு சின்ன உளி.
என்ன? சரிதான்,
அந்த பெரிய பர்வதமான மலையை இந்த பெரிய உளி ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்றாரு.
நீங்க பருவமா மழை சின்ன ஒளி ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படியா?
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறார்.
மழை பெய்யுது எல்லாமே.
அப்படியா?
மழை பெரிய
ஐயா மழை பெய்யுது எல்லாம் என்று ஐயா எல்லாம் என்று வந்து சொன்னாயோ மன்னா, வந்து சொன்னாயோ மன்னா,
நீங்கள்
மலையரச சென்றார். நானோ கச்சக்கா உளி அந்த மலையை அப்படியே கெல்லி கெல்லி சொல்லுவாங்க.
படைத்தலைவரே,
என்ன சொன்னா பயந்துருப்பான்.
பெரிய பர்வதமான மலைய ஒரு சிறிய உளி எப்படி கெல்லி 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 எடுக்குதோ அது மாதிரி கெல்லி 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 எடுத்துருவாங்கிறான்.
இந்த இடம் ராசி இல்லைங்கிறேன்.
பெரட்டி போடு, பெரட்டி போட மாட்டாங்க.
இந்த இடத்த ஆறு வாங்கி போடாதீங்க, ராசி இல்லாத இடம். அப்ப மலையெல்லாம் உளித்தான் கெல்லுமோ?
ஆ, மலையெல்லாம் பின்ன உளி கல்லாத அப்புறம் என்ன கெல்லுது?
எலம்பலூர் மலையை பாத்தியா?
ஆ, இளம்புலூர் மலையை பாத்தியா?
பெருசா இருந்தது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஆ, இப்ப என்ன எப்படி இருக்குது?
பேர்வாதி மலையை காணும்.
அதெல்லாம் அந்த உளி தான் அடிச்சு உடைச்சது.
பெரிய மனுஷன் பிய்ய தின்னா
பைத்தியத்துக்கு
வைத்தியத்துக்கு
இல்லாதவங்க பிஸ்கட்டை தின்னா கூட
அது வந்து பசிக்கு தின்னாம்பாங்க.
நம்ம பெரிய மனுஷன் தானே.
நம்ம பெரிய மனுஷன்
அப்ப திங்களாங்கறியா?
நம்ம
தீய திங்கிறான்.
அப்ப அதை போய் சாப்பிடலாங்கிறியா?
இல்லை இல்லை சாப்பிடலாங்கிற அவ்வளோ திருத்தமாக இருக்குமாடா அது.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
நான் பேச்சை பெரட்டி அடிக்க போறேன். நான் தாண்டா உளி, நீ மலன்.
அப்படியா? சரி, நம்ம பெரிய மனுஷன்.
தீய தீய போறான்.
தம்பி,
ஆமா.
என்ன
மனுஷனுக்கு சொல்லுறுதி, மாட்டுக்கு பல்லுறுதி.
உண்மைதான்?
பேச்சை பெரட்டக்கூடாது.
நான் ஒரு முறை மிரட்ட மாட்டேனாச்சு.
நான் நாணயக்காரன்.
அப்படியா? சரிதான்.
என்ன சொன்ன நீ?
நீ என்ன தெரிவித்த?
நான் உளி என்ன?
யோ, பேச்ச மாத்தி பேசுற.
ஆ
நீ தான் மலை, நான் தான் உளி.
நான் தாண்டா உளி, அப்பயே சொன்னேன்டா.
பேச்ச பிறந்தாதான்
நீ தான் மலை, நான் தான் உளி.
நான் தாண்டா உளி.
ஓ, நான் தான் கட்டிய
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் ஏய்
என் ஓத்துல ஒண்ணும் இல்லை.
ஆ, நீ
ஐயோ ஐயோன்னு
இப்ப ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ நீ இப்ப ஐயோ ஐயோன்னா உடனே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போட்டு வகுத்த கிழிச்சிருவோம்.
ஐயோன்னு ஓத்த தான் கேட்பீங்களா? வேணாம், நல்லா இருக்கு.
ஆ
அவரை தள்ளிவிடாதியா.
ஏங்க நம்ம குதிரை நம்மளை மோசப்பூல் பண்ணி விட்டது.
ஏன் என்ன செய்தது?
தென் தேசத்துக்கு அவுத்துட்டோமா, போயா தோட்டத்தில் மேய்ஞ்சி போச்சு.
ஆமா, டேய் வாழை தோட்டத்தில் மேய்ந்து விட்டது.
ஒரு சுண்ணி போயா கட்டி போட்டு வச்சிருந்தான்.
டேய் சின்ன பைய கட்டி போட்டு வச்சிருந்தான்.
விடுறான் மிடியாதண்ணா.
அப்புறம் டேய் கோபம் வந்தது.
எனக்கு வந்தது பாரு கோமணம். என் மீச பட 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 என்று துடியா துடித்தது.
ஆ கோவம். ஆ
கொன்று விட்டாயா?
மாரோடு மாறி அவனை முட்டி மோதினேன்.
ஆ
கொன்று விட்டாயா?
அவனை போய் விட்டான் ஒரு ஒத்த, திருப்பிய முதுகுல விட்டான் பாரு ஒரு ஒத்த. ஒரு குட்டிக்கரணம் ஒரு முட்டிக்கரணம் போட்டு வந்து வீந்து ஏந்திரிச்சுக்கிட்ட முதுகுல மண் இருந்தா சேர்த்த தொடங்கி.
போடா மானம் கட்டவனே.
ஆமா, மானங்கட்டவன் சூத்துல ஒரு மரம் முளைச்சாலும் வெயிலுக்கு நெயிலாவும் வெட்டாத நீங்க போங்க அவங்ககிட்ட சண்டைக்கு.
இல்ல குதிரை பிடித்தவன் யாரடா?
குதிரை பிடித்தவன் யாரடா? குதிரை பிடித்தவன்
குதிரை பிடித்தவன் யாரடா?
குதிரை பிடித்தவன்
குதிரை பிடித்தவன் குலபதி நேரே எதிராளி உண்டான இந்த பூவுலகில்
அனுமா, இந்த பையன் குதிரை பிடிச்சானா?
இவனேதான்
பார்த்தா கத்திரிக்காயில கால்களை முளைச்ச மாதிரி சின்ன சிறுவனா இருக்கிறான்.
இருக்கான்.
ஆமா ஆமா, இவன் தான்
இவன் தானே குதிரை பிடிச்சவன்? இல்லையாட்டா குதிரை பிடித்தான். குதிரை பிடித்தாய். குதிரை பிடித்தாய்.
குதிரை பிடித்த இந்திர சபத்து உனக்கு, இந்திர சபத்து உனக்கு வயசு
அதே செல்வா, ஏண்டா குதிரை பிடிச்சு கட்ட?
உக்காராதே. நான் தான் குதிரை பிடித்தேன்.
போடு போடு போடு.
நான் தான் குதிரை பிடித்தேன். நான் தான் குதிரை பிடித்தேன். ஏன் தான்
பந்தமானி சதண்டு.
என்னோட குருவாய வாழ்வில் வாழ தோட்டத்தில் அடிதல் விழுந்தள்ளி மஞ்சள் குருதை சாப்பிட்டாலும் பிடிச்சு கட்டி வச்சு என்ன செய்ய முடியும்? நான் தான் பிடிச்சு கட்டி வச்சிருக்கேன்.
நான் தான் குதிரை பிடிச்சேன். கம்பு கொட்டை வரவு கொட்டை நெல்லு கொட்டை நான் தான் குதிரை பிடிச்சேன். பதில போட்டு நான் தான் குதிரை பிடிச்சேன். மகராசா தங்கம் குச்சி குட்டி
என்னடா அங்க பாட்டு தங்கம் குச்சி குட்டின்னு இருக்கிற?
எங்க இங்க தானே குந்திருந்தீங்க?
நீ வரக்கூடிய வேகத்தை பார்த்தா இருபத்தஞ்சு ரூபா ரோஸ்ட் மாதிரி ஒட்டி விடுவோம் நடந்தது.
லோலரே உங்க மேல ஏறினாலும் லோலர் தான் பிறண்டு கீழே வந்தவியோ.
என்ன தெரிவித்தா?
நான் தான் குதிரை பிடிச்சேன், நீங்க என்னடா பண்ண முடியுங்கிறான்.
நம்மளே அப்படி தெரிவித்து விட்டா
ஆ நம்மள அப்ப என்னியுமா என்னை கண்டாலே பயப்படுவான்.
உன்ன சொல்லியா? இல்ல ரெண்டு பேர் தான் ஒன்னா வர என்ன மட்டும் சொல்றோம், ஒன்னு சொல்ல மாட்டாங்கிற.
ஏன் அந்தஸ்தை பார்த்து பயப்படுறான்ல.
முன்னே
எந்த முன்னே உன்னை கொண்டுட்ட பாருடா ஒண்ணு வல்லமையாக அஞ்சொல்ல கட்டின வாடா செருப்பையில
அதே செருவா குதிரையை விட்டுட்டு ஒழுங்கா ஓடிவிடு, என் நேரத்துல கொண்டு போடுவான்.
கொல்ல ஒண்ணாகுமா வல்ல வீணாக போகுமா? கொல்ல பண்ணாக போய் வல்ல வீணாக போகுமா? நல்ல கண்ணத்தில் ஆணைய சேனையோ நறுக்கி நறுக்கி
நறுக்கி நறுக்கி நறுக்கி அப்படியே கரும்பம் புள்ள விதை புள்ள நறுக்கி நறுக்கி துண்டாக்கி விட்டு போய்.
அனுமார்,
கற்ப நல்ல மனுஷன் ஆம்பளையாண்டா இருக்கிற.
யோ, அப்படி அல்ல, கருப்பம் புள்ள விதை புள்ள நறுக்கி குமிக்கிற மாதிரி குமிச்சு விட்டு போய்.
ஏங்க உங்களை நறுக்கி போடுவானா?
அனுமார் நம்மளே தெரிவித்துட்டா.
ஐயா நம்ம என்ன ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் ரோடு வாங்கி போடுறோமா?
அது என்னடா ரெண்டு பேரும் தான் வந்தோம் அந்த இடத்துக்கு, என்ன மட்டும் சொல்ற ஒன்ன மட்டும் சொல்ல மாட்டேங்கிறான்.
என்ன கத்திக்கு அடங்க மாட்டானா நான்?
அப்படியே தெரிவித்து விட்டா. இல்ல நடக்க முடியுமா மூட்டா? இதே நடக்க முடியுமா மூட்டா? இப்ப
சில பானத்தை விட்டோன்ன பதற அடிக்கிறேன்பா, பதற அடிக்கிறேன்பா, உடம்பு செதறும்.
குதிரையை விட்டுட்டு ஓடி போடு, இல்லைன்னா உடம்பு சோளப்பொறி மாதிரி செதறி போடுவார். ஐயா தேரடிக்கு தரம் உண்டோ? தேரடிக்கு தரம் உண்டோ? வர வரப்பது வேண்டாம்.
தேரடிக்கிறேன் பதினாறு உனக்கு பெண்ணோ நல்லது நல்லது ஆணை தேடி கட்டி அடிக்கிறேன்பா, கட்டி அடிக்கிறேன்பா.
அப்படியே வேலை மரத்து ஒரு ஆளை கட்டி வச்சு விட்டு போய்
கட்டி அடிச்சு விட்டு அப்புறம் கத்திரிக்கண்டு ஊன போறியா? வேணாம், உங்களை கட்டி விடுவானா?
குதிரை கட்ட மாதிரி நம்மளே தெரிவிக்கிறான்.
என்ன கட்டுறதுக்கு தான் தமிழ்நாடே தேடினாலும் கவுரு ஆம்படாதாமுல்ல.
அவ்வளவு மொத்தம் நீ இல கட்டி எடுத்துட்டு போலாம், இதே கட்டி எடுத்துட்டு போலாம்.
என்ன
உனக்கு கிட்ட இருக்குது காலம்.
கட்டி அடித்துட்டு போகலாம், உனக்கு கிட்ட இருக்குது காலம்.
அட்டி இல்லாம எமலாக தருகிறேன். அதெல்லாம்
அடடா செருப்பாடா, அடடா செருப்பாடா,
சீக்கிரம் சேர நேரத்துல எமலாக சேர்த்து விடுவார். ஐயா வசமா ஐயா வசமா என்ன எவ்வளவு
எவ்வளவு கை வசம் போயிட எம்புற ஜப்பது நிஜமா
தரிப்பேன்
தரிப்பே தரிப்பே
தரித்து தாண்டுவேன்.
அப்படியே தரிச்சு துண்டாக்கி விட்டு சொல்லு போய்.
ஐயா தரிச்சான் தரிச்சான்.
செவுத்துக்கு பண்ணி என்ன தரி பண்றாங்க?
ஏன் ஒரு ஈடு சாம்பார்ல ஒரு தறி தரிச்சான், அப்புறம் ரசத்துல ஒரு ஈடு தறி தறின்னு தரிச்சான்.
ஆஹா,
அப்புறம் ஏன் ஏன் மூஞ்ச மூஞ்ச பார்த்தான், ஏன் ஏழை இந்த ஃபிஃப்டி ஒதுக்கி தள்ளி விட்டேன், அதையும் தரிச்சான் தரிச்சான்.
அதுக்கு என்ன
இப்படி தானே தரிப்ப,
யோ அப்படியே செவத்துக்கு மனிதன் தரிச்சு தரிச்சு விடுன்னு சொல்லு போய்.
செவுத்துக்கு
உங்களை தரிப்பானோ?
நம்மளே தெரிவித்து விட்டான்.
அது என்ன எதை எடுத்தாலும் நம்பல நம்பலங்கிற.
என்னடா ரெண்டு பேர் தான் வந்தா என்ன மட்டும் சொல்றான், ஒன்ன மட்டும் சொல்லிட்டாங்கிறாங்க.
என்னை கண்டாலே பயப்படுவான் தெரியுமா?
அப்படியா? இருந்தாலும் இருக்கட்டும். இவரோ சின்ன சிறுவன், பார்த்தா ரொம்ப சின்ன சிறுவனா இருக்கிறான். இவங்க நேரத்திலே நான் முடிவெடுத்த மன்னன், நான் சண்டை செய்தால் மக்கள் என்னடா சொல்லுவாங்க?
மக்கள்லாம் சின்ன பையன்கிட்ட எடுப்படாத ராச சண்டை பிடிச்சிட்டு குஞ்சிருக்கான்னு ஏலியனம் பண்ணுவாங்க.
ஒரு பெரிய தேசத்து மகாராஜன் இந்த சின்ன சிறுவனத்திலே சண்டை செய்யறாரு அப்படின்னு ஏளினமாக பேசுவார்கள். அதனால இவரை யார் இவர் விசாரிப்பா?
விசாரிங்க.
ஏலே யாராடா போயாடா நீ, ஏலே யாராடா போயாடா நீ, தாரா நீ
நீர்
அதே செருவா நீ யார் இவருக்கு சொல்ற மாதிரி?
ஐயா சீருள்ள மூடி, ஐயா சீருள்ள மூடி ஐயா ஐயா
காரியம் வந்து கணக்க போயாடி
காரியம் வந்த சரிக்கு அப்படியே சொல்லாம ஓடி விட சொல்லு.
இதே போடா வாடா என்று போடா வாடா என்று புறவி
அன்பு அன்பு
அம்பு போட்டு கொண்டு போடுவார் ராஸ்கல்.
ஐயா எழுதுவே கண்பு எழுதுவே கண்பு இரு பேசாத மன்னா.
என்ன தப்பு இருந்து பேசாத மண்ணா
அப்படியே கொடி சேர போட்டு கொண்டு விடுங்க போய்.
இதே கொடிஞ்சாரா
கொடிஞ்சாரா விட்டால்
இதே கொடிஞ்சாரா
கொடிஞ்சாரா விட்டால் பூவாளைங்க தன்னை சேரும் தன்னை சேரும் தன்னை சேரும். காரியம் சொன்னேன் சொன்னேன்
காரியமான வார்த்தை பெத்ததாய்ப்பிலே ஓடிவிடு. ஐயா சொன்ன சொன்னேன் நன்றி
ஏ சொன்னேன் சொன்னேன் நன்றி போட.
சொன்ன சொன்னேன் நன்றி குறுக்கு பேசாத மன்னா.
ஏ சொன்னேன் சொன்னேன் நன்றி குறுக்கு பேசாத மண்ணா.
அண்ணா நீ போயிட்டு பொட்டை பண்ணி வெட்டா போயா.
உங்க பொட்டை மட்டுக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன். சீக்கிரம் ஓடி போட சொல்லு.
என்ன மிளட்டு இங்க பாரு, நான் கேடாடா.
உங்க பொட்டை மட்டும் பயப்பட மாட்டேன் சொல்லு.
என்னடா மகராஜா
உங்க மகாராஜா போய் சொல்லு.
ஏங்க நீங்களும் கேடாதான்.
என்ன நீங்களும் கேட்டா தரேன்றீங்க?
அவன் பொட்டை மிரட்டு மிரட்டுறாங்கிறான் மிரட்டுறாங்கிறான்.
அவன் என்ன தெரிவித்தான்? அப்படியே சொல்ல ஏ மிரட்டாதே என்று சொன்னார். ஏ மிரட்டாதே என்று சொன்னார்.
மிரட்டாதே என்று சொன்னேன் நெஞ்சில செருப்பில்ல செருப்பில்ல செருப்பு கொஞ்சம் செருப்பு தேன்மொழி நவந்தானா
உருப்பு
என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? இந்த மண்ணால தந்தூருங்க
பசிக்கு
என்னை விண்ணாயி கொண்டு போறா.
ஐயா
கட்டி போறோம். நம்ம கொண்டாடோ கொண்டு
பேரறிஞர் அண்ணா அவர் வாழ்க.
இந்த கொடுபாவி சந்தூருங்க இவன் வழக்கே என் வளைய தரடித்தா
அண்ணா அவள் வாழ்க.
என் வாழையை தரளித்தோ
சரி, அவன் விட்டுட்டோம் போ.
ஒரு தயமது தொழலையா
ஏங்க கொஞ்சம் நீங்க குத்தங்கள் பொறுக்குங்கள்,
டேய் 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 புடா புடா எந்த
நீங்க பொறுக்குங்கள்.
ஒரு மனவேதனை
டேய் என்ன போய் நின்னா
நம்ம கூடி
குயில வச்சு
நம்ம கூட்டு
ஏ அண்ணாவே அண்ணா வேணா குஜல வேணா என்ன செய்வான்?
அனுமா இந்த பையல தேர்காலில் பிடிச்சுக்கிட்டு இவன் அண்ணன் அண்ணாங்கிறான்.
மகாராஜா
ஒரு தேருக்கு எத்தனை கால்றா?
நாலு கால்.
நாலு கால். இவன் அண்ணன் வந்தானா அண்ணனையும் ஒரு காலில் பிடிச்சு கட்டுவான்.
சரி,
அவங்க அம்மா வந்தாங்கன்னா அவங்க அம்மாலையும் ஒரு காலில் பிடிச்சு கட்டுவோம்.
ஆ
அவங்க அப்பா வந்தானா அவங்க அப்பனையும் ஒரு காலில் பிடிச்சு கட்டி திருப்போம்டா.
நாலு காலுக்கு நாலு பேர்.
இந்த பயலை நம்ம அயோத்தியாபுரி கொண்டு போய் அண்ணாராஜ ராமச்சந்திரன் முன்னிலையில் நிறுத்தணும்னா அண்ணாராஜ ராமச்சந்திரன் என்ன தெரிவிப்பார்?
பாராட்டு தெரிவிப்பாரு, விருது கொடுப்பாருங்க உங்களுக்கு.
புறப்படலாமா?
புறப்படுங்க.
இல்ல வாருங்கள் சாரையா, அயோத்தி சில கானக வந்தோமே ஒருவனை கட்டிக்கொண்டு போறமே.
போட.